Hello friends, welcome back to Sahana Kitchen. Sahana கிச்சனில் இன்றைக்கி காலிஃப்ளவர் சில்லி எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. காலிஃப்ளவர் சில்லி செய்ய தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் என்னென்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. காலிஃப்ளவர் வந்து ஒரு பூ எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். வரமிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவும் சாம்பார் தூளும் வந்து நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். அரிசி மாவு வந்து நாம் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வந்து வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து சில்லி போடுறதுக்கு வந்து எல்லா இன்க்ரீடியன்ஸும் வந்து மிக்ஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து அரிசி மாவு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவும் சாம்பார் தூளும் மிக்ஸ் பண்ணி வச்சது ஒரு டூ டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. வரமிளகாத்தூள் வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். காரம் நிறையா சாப்பிடுவீங்க அப்படின்னா கூட அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். வாட்டர் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து நல்லா ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து வேக வச்ச காலிஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா காலிஃப்ளவரில் ஒட்டுற மாதிரி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து இருக்கட்டும். அப்போ தான் வந்து எண்ணெயில் பொரிக்கும் போது மசாலாலாம் பிரிஞ்சு வராது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா பார்க்கலாம். இப்போ வந்து ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. கொஞ்சம் நல்லா வந்து ஊறிடுச்சு. இப்போ வந்து எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து எண்ணெயில் போட்டு ஒன்றா பொரிச்சுக்கலாம். குழந்தைங்கள்லாம் அடிக்கடி கேட்கும்போது இந்த மாதிரி கொஞ்சம் காரம் கம்மியாக ஆட் பண்ணி நம்ம செஞ்சு கொடுக்கலாம்.
இப்போ வந்து ஒன் மினிட் வந்து திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா குக் ஆகணும். ஆல்ரெடி வந்து நம்ம வாட்டரில் வந்து குக் பண்ணி வச்சுருந்தோம். அதனால் இன்னும் வந்து ஒரு டூ மினிட்ஸ் இருக்கட்டும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து பொரித்து எடுத்துக்கணும். மசால் வந்து எண்ணெயில் வந்து பிரிஞ்சு வரலை. இன்னும் வந்து உங்களுக்கு மசால் வந்து ரொம்ப டீப்பாக வந்து ஃபில் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இப்போது காரசாரமான காலிஃப்ளவர் சில்லி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சகானா கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.